நாம் குடிக்கும் தண்ணீர் நிறமில்லா நீர். தாகம் தணியும் அளவிற்கு நீர் அருந்தலாம். தாகம் தணியும் அளவிற்கு நீர் அருந்தலாம். கோடை காலம் வந்தாலே தண்ணீர் தான். கோடை காலம் வந்தாலே தண்ணீர் தான். வறண்ட தொண்டையை சீர் செய்ய தண்ணீர் என்னும் அமிர்த சுரபி தேவை தானே. இக்காலத்தில் தண்ணீரின் அளவு குறைவு. ஆகவே தண்ணீரை வீணாக்கக் கூடாது. சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும். சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும். ஆகையால் நீர் வளங்களை கெடுக்காதே. மழையின் மூலம் தண்ணீரை சேமித்து பழகு. தண்ணீரை சேமிப்பாயா.